நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காருங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா விஜய் குறித்தான பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து விஜய்க்கும் சீமானுக்கும் பயங்கரமான சண்டை போய்கிட்டு இருக்குது, இவங்க ஒரு காலத்துலேயும் சேர மாட்டாங்க, விஜயை சீமான் விமர்சிக்கிறார், சீமானை விஜய் விமர்சிக்கிறார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடி இந்த ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருக்காரு. அதை நிருபர் கேட்ட கேள்விக்கு, அதாவது நீங்கள் போய் இந்த மாதிரி முஸ்லீம் பண்டிகைகளில் இந்த விருந்துகள்லாம் போய் கலந்துக்கிறது இல்லையே, ஆனால் விஜய் போய் கலந்துக்கிட்டு இருக்காரே அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஒரு சூப்பரான பதிலை சொல்லியிருக்காரு. அது வந்து தனிப்பட்ட விஜயோட விருப்பம், அதில் நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை. முக்கியமான காரணம் என்னென்னா, அது அவர் கலந்துக்கிற போகிறாரு, அது அவருக்கு இஷ்டமாக இருந்துச்சுன்னா அவர் கலந்துக்கிறட்டும். ஆனால் நான் ஒன்று தான் சொல்லுவேன், என்னென்னா எனக்கு அதில் கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. நான் வந்து என்னோடய வீட்டுக்கே அந்த கஞ்சி கொண்டு வந்துடுவாங்க, நான் வீட்டில் வச்சு தான் குடிப்பேன். நான் ஒரு காலமும் ஒரு நாள் முஸ்லீமாக வாழ விரும்பலை. அதுக்காக நான் வந்து தம்பி விஜயை வந்து குறை சொல்லலை. அது விஜயோட இஷ்டம், விஜய் அவர் இஷ்டப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறட்டும், அதில் எனக்கு எந்த கருத்து முரண்பாடும் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாருமே விஜய் வந்த உடனே இந்த மாதிரி பயங்கரமான விமர்சனத்துக்கு உள்ளாகியிருந்தார், ஒரு நாள் முஸ்லீம் ஆகிட்டார் விஜய் அப்படின்னா, அதுக்கெல்லாம் வந்து அண்ணன் சீமான் வந்து பயங்கரமான பதிலடி கொடுத்துருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? அவர் தொப்பி போட்ட உடனே கரண்ட் பில்லு ஏற போகுதா, விலைவாசியில் மாற்றம் ஏற்பட போகுதா, என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்கலையே, நீங்கள் அதை பார்க்காம சரியான அரசியலை பாருங்கள் திமுக அப்படின்னு ஒரு சூப்பரான பதிலடியை கொடுத்துருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை நாம் தமிழர் கட்சியும் தாவேக்காவும் கூட்டணி அமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போட்டியிட்டால் எப்படி இருக்குங்கிற உங்கள் கருத்துக்களையும் கீழே மறக்காமல் சொல்லுங்கள்.